அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, ஒவ்வொரு நொடியும் உனதென்று எண்ணு. காலம் கடந்ததென்று கவலை ஏதும் கொள்ளாமல், காலம் கடந்ததென்று கவலை ஏதும் கொள்ளாமல், ஞாலத்தில் வாழ்வதற்கு நல்ல வழியை நீ பாரு. காலம் கடந்ததென்று கவலை ஏதும் கொள்ளாமல், ஞாலத்தில் வாழ்வதற்கு நல்ல வழியை நீ பாரு. நாளை நடப்பதனை நாளெல்லாம் நினைத்திருந்து, நாளை நடப்பதனை நாளெல்லாம் நினைத்திருந்து, வேளை வரும் என்று வீணாக கழிக்காதே. நாளை நடப்பதனை நாளெல்லாம் நினைத்திருந்து, வேளை வருமென்று வீணாக கழிக்காதே. இன்றே நன்றென்று இனிதே செயல்படுத்து, இன்றே நன்றென்று இனிதே செயல்படுத்து, நன்றாய் முடியுமென்று நல் நெஞ்சாய் முடிவெடுத்து. இன்றே நன்றென்று இனிதே செயல்படுத்து, நன்றாய் முடியுமென்று நல் நெஞ்சாய் முடிவெடுத்து. வென்று காட்டுதற்கு வேண்டியது நீ செய்தால், வென்று காட்டுதற்கு வேண்டியது நீ செய்தால், வெற்றியே எதிரில் வந்து வரவேற்று வாழ்த்துரைக்கும். வென்று காட்டுதற்கு வேண்டியது நீ செய்தால், வெற்றியே எதிரில் வந்து வரவேற்று வாழ்த்துரைக்கும். காலம் பொன் போன்றது கலியுகத்தோர் கூறிடுவர், காலம் பொன் போன்றது கலியுகத்தோர் கூறிடுவர். ஒவ்வொரு நொடியும் உனதென்று மனம் எண்ணி, ஒவ்வொரு நொடியும் உனதென்று மனம் எண்ணி, அடுத்தடுத்து முன்னேற ஆக வேண்டியதை நீ பாரு. ஒவ்வொரு நொடியும் உனதென்று மனம் எண்ணி, அடுத்தடுத்து முன்னேற ஆக வேண்டியதை நீ பாரு. ஆண்டவனும் அதை விரும்பி அவனருளைத் தருவானே. ஒவ்வொரு நொடியும் உனதென்று நீ எண்ணி, அடுத்தடுத்து முன்னேற ஆக வேண்டியதை நீ பாரு. ஆண்டவனும் அதை விரும்பி அவன் அருளை தருவானே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.